வணக்கம் and welcome to Chef Circle. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரொம்ப ரொம்ப டேஸ்டான சக்கரவள்ளி கிழங்கை வச்சு ஒரு சூப்பரான சிம்பிளான ஃப்ரை எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அண்ட் உங்களோட சப்போர்ட் இல்லாமல் எதுவுமே பாசிபிள் கிடையாது. ஸோ இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். இப்போது இந்த டேஸ்டான சக்கரவள்ளி கிழங்கு ஃப்ரை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த சக்கரவள்ளி கிழங்கு ஃப்ரை செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பேனில் 1 லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணியில் ஒரு 500 கிராம் அளவுக்கு, அதாவது அரை கிலோ சக்கரவள்ளி கிழங்கு எடுத்து அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு, மண்ணெல்லாம் எதுவுமே இல்லாமல் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு பெரிய பெரிய பீஸாக கட் பண்ணி சேர்த்துட்டு இதை க்ளோஸ் பண்ணி ஒரு 15 நிமிஷத்துக்கு நல்லா பாயில் பண்ணிக்கோங்க. அப்படிங்கும்போது அந்த சக்கரவள்ளி கிழங்கு நல்லா வெந்து வந்துடும். கிழங்கு எப்படி வந்திருக்கணும்னா இப்படி நைஃப் ஏதாவது விட்டிங்கன்னா ஈஸியாக உள்ளே போகணும். ஆனால் மசிகிற ஸ்டேஜுக்கு ஆயிடக்கூடாது. கொஞ்சம் அதிகமாக குக் பண்ணிங்கன்னா அது மசிஞ்ச மாதிரி ஆயிரும். ஸோ இப்போ தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு நல்லா ஆற வச்சு தோலெல்லாம் எடுத்துட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இன்னொரு பேனில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை சூடு பண்ணிவிட்டு இதில் அரை டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு சேர்த்துட்டு இந்த கடுகு நல்லா பொரிஞ்சு வந்திருக்கணும், உளுந்தம்பருப்பு நல்லா செவந்து வந்திருக்கணும். அது வரைக்கும் இதை வந்து நல்லா கிளறி விட்டுட்டு இதில் ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்க அதை சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு கொத்து கறிவேப்பிலை சேர்த்துக்கலாம். நீங்கள் தேவைப்பட்டால் ஒரு பச்சை மிளகாய் கூட சேர்த்துறனாலும் நல்லா தான் இருக்கும். இப்போ இதை நல்லா இந்த வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வர்ற அளவுக்கு இதை வதக்கி விட்டுக்கோங்க. நீங்கள் சக்கரவள்ளி கிழங்கு வேக வைக்கிறது குக்கரில் வேக வைக்கிறதுனால வேக வைக்கலாம். அப்படி குக்கரில் வேக வச்சிங்கன்னா ஒரு விசில் போதும். அதிகமாக விட்டிங்கன்னா ரொம்ப மசிஞ்ச மாதிரி ஆயிரும். அதனால தான் பேன்னா நம்ம அப்பப்போ பார்த்துக்கலாம் கரெக்டாக வெந்துருச்சான்னு. இப்போ இந்த வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம வேக வச்சுருக்க சக்கரவள்ளி கிழங்கை சேர்த்துட்டு இதை நல்லா அந்த வெங்காயத்து கூடயும் எண்ணெய் கூடயும் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மெயினாக இந்த சக்கரவள்ளி கிழங்கு ரொம்ப மசிஞ்ச மாதிரி வெந்துருச்சுன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஃப்ரை பண்ணுறதுக்கு செட் ஆகாது. இப்போது இதுக்கு லைட்டாக மட்டும் உப்பு சேர்த்துக்கோங்க. ஆல்ரெடி அந்த சக்கரவள்ளி கிழங்கையும் தனியாக சாப்பிட்றதுக்கு ஒரு நல்ல டேஸ்ட் இருக்கும். அதனால் ரொம்ப உப்பு தேவைப்படாது. லைட்டாக போட்டுட்டு இது மறுபடியும் நல்லா உப்பு எல்லா பக்கம் நல்லா கலங்குற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதில் வந்து நம்ம ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் இதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ரொம்ப அதிகமாகவும் சேர்த்துட வேண்டாம். ஒரு டீஸ்பூன் வந்து தாராளமாக கரெக்டாக இருக்கும் அரை கிலோ இதுக்கு. சேர்த்துட்டு இது கூட 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், அதுக்கப்புறம் நல்ல ஃப்ளேவருக்காக 1 டீஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி பவுடரும், ஒரு டீஸ்பூன் இல்லை அரை டீஸ்பூன் அளவுக்கு வந்து சீரகத்தூள் சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நம்ம சேர்த்துற கொத்தமல்லியும் சீரகமும் அதாவது பவுடர் வந்து ஒரு நல்ல டேஸ்ட் கொடுக்கும் இந்த சக்கரவள்ளி கிழங்கு ஃப்ரைக்கு. சேர்த்துட்டு இதை வந்து ஒரு நல்ல ஒரு 2-3 நிமிஷத்துக்கு நல்லா அப்படியே கிளறி விட்டு ஃப்ரை பண்ணுங்க. அப்படிங்கும்போது இந்த சக்கரவள்ளி கிழங்கு அப்படியே அங்கங்கே ஒரு மாதிரி கோல்டன் ரோஸ்டட் சக்கரவள்ளி கிழங்கு மாதிரி மாறிடும். ஸோ அந்த ஸ்டேஜ் வரைக்கும் 2-3 நிமிஷத்துக்கு நல்லா அப்படியே ஃப்ரை பண்ணிங்கன்னா அந்த மசாலாவெல்லாம் பச்சை வாசனையும் போயிடும். நல்லா சர்க்கரைவள்ளி கிழங்கு ஃப்ரை ஆயிரும். ஸோ இந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து ஃப்ளேமை ஆஃப் பண்ணிடலாம். ஸோ அவ்வளோதாங்க, ரொம்ப ரொம்ப டேஸ்டான சர்க்கரைவள்ளி கிழங்கு ஃப்ரை வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நீங்கள் ரச சாதம், தயிர் சாதம், இல்லை சாம்பார் சாதம் எல்லாத்துக்குமே சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். இல்லை ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட இதை வந்து நீங்கள் செஞ்சு சாப்பிட்லாம். ஸோ இந்த டேஸ்டான சர்க்கரைவள்ளி கிழங்கு ஃப்ரையை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லி உங்களோட ஃபீட்பேக் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ப்ளஸ் உங்களோட சப்போர்ட் இல்லாமல் எதுவுமே பாசிபிள் கிடையாது. அதனால் இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். Thank you for வாட்சிங். Take care. Bye bye.